பயணத்தை முன்னெடுத்திருக்கிறது. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அரசு பதிவு பெற்ற சங்கமாக இது உருப்பெற்றது. மக்கள் முன்னிலையிலே தேர்ந்தெடுக்கப்பட்ட பொறுப்பாளர்கள் ஆயிரத்து முன்னூற்று முப்பது அருங்குறளையும் ஒப்புவிக்கிற ஒவ்வொரு மாணவருக்கும் ஐந்தாயிரம் ரூபாய் பரிசு என்று செம்மையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நாமக்கல் தமிழ்ச்சங்கம் இன்று முப்பத்தாறு படைப்பாளிகளை அங்கீகரிக்க இருக்கிறது. அதிலே சிலர் ஏற்கனவே நூல்களை வெளியிட்டவர்கள், சிலர் முதல் முறையாக எழுத்து பணியை தொடங்கி இருக்கிறவர்கள். இந்த தலைமுறையிலே எழுத்து ஆர்வத்தோடு இருக்கிறவர்களை ஒரு காலத்தில் யுவேசா ஓலைச்சுவடிகளை தேடி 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 இந்த தமிழ் சமூகத்திற்கு நூலாக பதிப்பித்தது போல சற்றேனும் ஆர்வம் இல்லாதவர்களை கூட தூண்டி எழுத செய்து வருகிற திரு விடியல் குகன் ஐயா அவர்களுக்கு இந்த மன்றம் தன்னுடைய வரவேற்பினை பதிவு செய்கிறது. அவருடைய பதிப்பகத்தின் வாயிலாக எழுதாதவர்களை கூட ஊக்குவித்து எழுதுங்கள் எழுதுங்கள் என்று நூலாக்கம் செய்து அவர்களுக்கான அங்கீகாரத்தை பெற்றுத் தருகிறார். அவருக்கு நம்முடைய உரித்தாகட்டும். இங்கே வருகை தந்திருக்கிற பட்டிமன்ற நடுவர் அவர்கள் ஒரு பண் எளிமையாக சொல்லிவிடக்கூடும். அவர் ஒரு அடிப்படையிலே ஒரு பொறியாளராக பணி செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் அது அவருக்கான அடையாளமாக இல்லை. அவர் தமிழுக்காக ஆற்றி வருகிற பணிகள் தான் அவருக்கான மிகச்சிறந்த அடையாளமாக பார்க்கப்படுகிறது. நாமக்கல் தமிழ்ச்சங்கத்துக்கு இன்று வருகை தந்திருக்கிறார். அவரை அன்போடு வரவேற்கிறோம். ஆறாம் வகுப்பிலிருந்து கவிதை எழுத தொடங்கிய ஆர்வலர் பாரதியை போல இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு சென்னையிலே நிமிர் இலக்கிய வட்டம் என்ற அமைப்பை நிறுவி தொடர்ந்து ஏழு வருடங்களாக பல்வேறு ஆற்றல் சால் நிகழ்வுகளோடு நடத்தி வருபவர். நிமிர் மராட்டிய மாநில எழுமன்றத்தினுடைய கவியரங்க செயலாளர். இது எப்படி சாத்தியம்னு அவர் கேட்டேன். நான் மகாராஷ்டிராவிலே பொறியாளராக பணி செய்தேன் அப்படின்னார். தமிழ் பணி தான் அவர் போற எல்லா மாநிலங்களிலும் செய்து கொண்டிருக்கிறார். தெலுங்கானா திருவள்ளுவர் தமிழ்ச்சங்கத்திலே இளைஞரணி தலைவராக இருக்கிறார். பெங்களூர் தமிழ்ச்சங்கத்திலே ஆயுட்கால உறுப்பினர். அமெரிக்க, ஐரோப்பிய, ஆப்பிரிக்க நாடுகளில் உள்ள பல தமிழ் அமைப்புகளோடு தொடர்பில் இருக்கக்கூடிய பெருந்தகையாளர். சென்னையிலே அயலக தமிழர் நாள் விழாவிலும் பங்கேற்றிருக்கிறார். ஆறு நூல்களை வெளியிட்டிருக்கிறார். இதுவரை நூறுக்கும் மேற்பட்ட விருதுகளை பெற்றிருக்கிறார். ஐநூறுக்கும் மேற்பட்ட கவியரங்கங்களை நடத்தியிருக்கிறார். இருபதுக்கும் மேற்பட்ட ஊடக நிகழ்வுகள், பல்வேறு தொலைக்காட்சிகள், வானொலிகளில் தொடர்ந்து கவியரங்கம் நிகழ்த்தி கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, அவருடைய தோற்றத்தை பார்த்தாலே நமக்கு மகிழ்ச்சியா இருக்கு. அவர் ஒரு குறும்பட நடிகரும் கூட, வசனகர்த்தாவும் கூட, அவருக்கான பாடலாசிரியரும் கூட. அடுக்கிக் கொண்டே போகலாம். இலக்கிய பயணம் நீண்டது. அவர் இந்த நாமக்கல் மண்ணுக்கு வருகை தந்து தமிழ்ச்சங்க மேடையை அலங்கரிப்பது எங்களுக்கு பெருமகிழ்வு. அவருக்கான வரவேற்பு உங்கள் அனைவரின் சார்பாக வருக வருக என வரவேற்று மகிழ்கிறோம்.
தமிழ்ச்சங்கத்தின் தலைவர், அடக்கமே உருவானவர், namakkal மண்ணில் கடந்த நாற்பது ஆண்டுகளாக பொதுவெளியிலே உலவிக்கொண்டு தன்னுடைய சொந்த வாழ்க்கையோடு சமூக வாழ்க்கையை செம்மையாக நடத்தி கொண்டிருக்கிற ஒரு தலை சிறந்த மருத்துவ பெருகை, தமிழின்பால் கொண்ட தனியாத காதல், ஒரு கல்வி நிறுவனத்தின் பொறுப்பாளராக இருந்த பொழுதிலும் தன்னுடைய நேரத்தை மிக துல்லியமாக திட்டமிட்டு நேர்த்தியாக நிகழ்த்தி அடுத்த தலைமுறைக்கு உதாரணமாக திகழக்கூடிய எங்கள் தமிழ்ச்சங்க தலைவர் ஐயா அவர்களையும் உங்கள் அனைவரின் சார்பாக மனமாற வரவேற்று மகிழ்கிறோம். namakkal தமிழ்ச்சங்கத்தின் சொத்து என்று கேட்டால் நாங்கள் அவரைத்தான் குறிப்பிட வேண்டும். இந்த விழா நடந்து கொண்டிருக்கிற இந்த அரங்கம் அவருக்குரியது, ஆனால் அதை தமிழுக்காக மாற்றி தந்த பெருமை அவருக்கே உரியது. அருகிலே இருக்கக்கூடிய நாமக்கல்லின் சடையப்ப வள்ளல், namakkal கம்பன் கழகத்தின் தலைவர், எங்கள் தமிழ்ச்சங்கத்தினுடைய மதிப்புறு தலைவர் சத்தியமூர்த்தி ஐயா அவர்கள் பல்வேறு ஆற்றல்சார் பணிகளுக்கு இடையில் தமிழ் பணியும் மிக அமைதியாக பலருக்கும் இடது கைக்கு தெரியாமல் வலது கையில் கொடுக்கிற பண்பாளர் ஐயா அவர்களை வருகை என வரவேற்பதிலே தமிழ்ச்சங்கம் பெருமை கொள்கிறது. இப்போ இங்கே பார்வையாளர்களாகவும் பெருமைக்குரிய பேராளர்களாகவும் தமிழ் ஆர்வலர்களாகவும் இருக்கிற ஒவ்வொருவரையும் நான் பெயர் சொல்லி அழைத்ததாக கருதுவோம். ஏன்னா அதுக்காக தான் முதல்ல தொடக்கத்தில் அறிமுக வாய்ப்பை கொடுத்தோம். நீங்களெல்லாம் பார்வையாளர்கள் அல்ல, பங்கேற்பாளர்கள். தமிழ்ச்சங்க நிலாமுற்றத்திலே அனைவரும் பங்கேற்க வேண்டும் என்கிற அடிப்படையில தான் முதலில் உங்களை பேச வைத்து பிறகு நாங்கள் பேச தொடங்கி இருக்கிறோம். உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று அமைகிறேன். நன்றி, வணக்கம். தொடர்ந்து நல்லோருக்கு சிறப்பு செய்தல் திரு குகன் ஐயா தமிழ்ச்சங்க தலைவர் அவர்களுக்கு தற்பொழுது நல்லாடை அணிவித்து பெருமை சேர்க்கிறார்கள். தொடர்ந்து தமிழ்ச்சங்கத்தின் மதிப்புறு தலைவர் சத்தியமூர்த்தி ஐயா அவர்களுக்கு இது நாம் நடத்தும் விழா நமக்கே எதற்கு என்று கேட்கிறார். இது அன்பின் அங்கீகாரம் தான், வேற ஒன்றும் இல்லை, அவ்வளவுதான், அன்பின் அடையாளம். தொடர்ந்து நிமிர் இலக்கிய வட்டத்தினுடைய தலைவர், இன்றைய பட்டிமன்ற நடுவர் பாபு சசிதரன் ஐயா அவர்களுக்கு ஓகே, இருக்கட்டும். பட்டிமன்ற நடுவர் ஐயா அவர்கள் தமிழ் தலைவருக்கும் திரு குகன் ஐயா அவர்களுக்கும் தன்னுடைய அன்பின் வெளிப்பாடாக ஒரு சிறு நினைவு பரிசை வழங்குகிறார். இன்றைய விழாவிற்கு தலைமையுரை நிகழ்த்துமாறு namakkal ஆன்மீக நகைச்சுவை மன்றம், தமிழ்ச்சங்கம், ட்ரினிட்டி கல்விக் குழுமம், தங்க மருத்துவமனை என பல தலைமை பொறுப்புகளை வைத்திருக்கும் எங்கள் அன்பான தலைவர் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
உலகெல்லாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதிய நம்பலத்தாழ்வான் மலர் சிலம்படி வணங்கி வாழ்த்துவோம். மதிப்பிற்குரிய பொறியியல் குகன் அவர்களே, மேடையில் வீற்றிருக்கின்ற சத்தியமூர்த்தி அவர்களே, நாராயணமூர்த்தி அவர்களே, தமிழ்ச்சங்க நிர்வாகிகளே, பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வந்திருக்கின்ற அவர்களே, உங்கள் அனைவரையும் ஒரு சேர இங்கே மிக்க தமிழ்ச்சங்கத்துக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. பல்வேறு வழக்கறிஞர்கள், ஹிந்தி பேராசிரியர், ஹிந்தியிலே நான் பேராசிரியர், பௌதிகத்தில் பேராசிரியர், தமிழ் சாராத பல துறைகளிலிருந்து வந்த பல்வேறு நிபுணர்கள் தங்களுடைய பங்களிப்பை இந்த புத்தகத்தில் அளித்திருப்பது மிகவும் போற்றுதற்கு. தமிழ் ஆர்வம் எந்த அளவிற்கு இருக்கிறது என்பது இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு இந்த நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்று பரிசுகள் பெற்ற போகின்ற அனைத்து எழுத்தாளர்களுக்கும் எங்களுடைய namakkal தமிழ்ச்சங்கத்தின் சார்பாக நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மிக அற்புதமான நிகழ்வுகளை தொடர்ந்து பல ஆண்டுகளாக நிகழ்த்தி கொண்டிருக்கிறோம். பல்வேறு இளைஞர்களை ஊக்கப்படுத்தி கொண்டிருக்கிறோம். நம்ம செயலாளர் சொன்னது போல பல்வேறு எழுத்தாளர்களுக்கு ஊக்குவிப்பு கொடுத்து அவருடைய புத்தகங்களை எல்லாம் வெளியிட்டு வருகின்றோம். மாணவர்களுக்கு பேச்சு பட்டறை நடத்தி எப்படி பேசுவது, எப்படி மேடையில் பேசுவது என்பதெல்லாம் கற்றுத்தந்து கொண்டிருக்கிற பல பணிகளை நாங்கள் செய்து கொண்டிருப்பதை நமது செயலாளர் மிக அற்புதமாக சொன்னார்கள். மிக நீண்ட நேரம் நடைபெறவிருக்கின்ற இந்த பட்டிமன்றம் மற்றும் எழுத்தாளர்களை கௌரவிப்பு நிகழ்ச்சி இருப்பதால் என்னுடைய தலைமுறை இத்துடன் கொண்டு உங்கள் அனைவருக்கும் நாமக்கல் தங்கச்சியின் சார்பாக மீண்டும் ஒரு முறை.
தற்பொழுது நிலாமுற்றத்தின் மைய நிகழ்வான நூல் வெளியீடு. புதுமை பித்தன் காலம் தொடங்கி சிறுகதையிலே முத்திரை பதித்த ஏராளமான எழுத்தாளர்கள் இந்த தமிழ் மண்ணில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எழுத்துகளால் வரலாற்றில் தடம் பதித்திருக்கிறார்கள். அந்த வரிசையில் இந்த எழுத்தாளர்களும் இடம்பெற வேண்டும் என தமிழ்ச்சங்கம் வாழ்த்தி இந்த நூலை வெளியிடுகிறது. முப்பத்தி ஆறு எழுத்தாளர்கள், முப்பத்தாறு சிறுகதைகள் ஒரே நூலாக தொகுப்பாக இன்று இந்த மேடையில் மலர்கிறது. அந்த எழுத்தாளர்களின் வாழ்நாளில் இந்நாள் ஒரு பொன்னால். நூலை வெளியிடுமாறு எங்கள் அன்பிற்கினிய பாபு சசிதரன் ஐயா அவர்களை வேண்டுகிறோம். மேடையில் இருக்கிற நால்வரும் முதல் நூலினை பெற்றுக் கொள்கிறார்கள். முதல் பிரதி. நூல் மதிப்புரை நமது மதிப்பிற்குரிய நிமிர் இலக்கிய வட்ட நிறுவன தலைவர் அவர்கள் தற்பொழுது வழங்குவார்கள். இந்த நூலினை முன்பே வாசித்திருக்கிற அவர் வழங்குகிற மதிப்புரை நம்மையும் வாசிக்க தூண்டும்.